இபிஎஸ் முதல்வர் ஆனால்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அதிமுக கழக மகளிர் அணி செயலாளர் வளர்மதி பேட்டி. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற மகளிர் அணி கண்டன பொதுக்கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மீண்டும் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றால்தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும் என கழக மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கழக மகளிர் அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகளிர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கோகுல இந்திரா முன்னிலை வகித்தார்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. சிறுமிகளின் வாழ்வோ சிதையுது, சிறுமிகளின் வாழ்வோ சிதையுது. விம்மி அழும் பெண்களின் பெற்ற பெண்களை காப்பாற்ற வழியில்லை. அப்பனுக்கு அமெரிக்கா, அப்பனுக்கு அமெரிக்கா, அப்பனுக்கு அமெரிக்கா, பிள்ளைக்கு லண்டன். தமிழ்நாடே மாறி போச்சு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போதைப் பொருள் மாஃபியாவோடு
கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய மகளிர் அணி செயலாளர் ப. வளர்மதி, தமிழகத்தில் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படும் அளவிற்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
திருச்சி மாவட்டத்திலே முக்கொம்பிலே பதினேழு வயசு பெண். நான் ஒரு பட்டியல் படிக்கிறேன், தயவு செய்து தாய்மார்கள்லாம் நீங்களும் பொண்ணை பெற்றவங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க, பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சவங்க, பொண்ணை வேலைக்கு அனுப்பிச்சவங்க, தயவு செய்து ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். முக்கொம்புல பதினேழு வயசு பொண்ணு கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். மயிலாப்பூர்ல பதினேழு வயசு பொண்ணு, திண்டுக்கல்ல வடமதுரையில பதினைஞ்சு வயசு பொண்ணு, சிவகங்கை மாவட்டத்தில சூர்யா அப்படின்றவ பதினஞ்சு வயசு பொண்ணு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு புள்ளியியல் கணக்குப்படி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் கெடுக்கப்படுகிறார். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார். அடையாறு வள்ளியப்பு காலனி, அடையாறுக்கு பக்கத்துல வள்ளியப்பு காலனி, அங்கே பாலியல் பலாத்காரம். அதே மாதிரி மேற்கு வங்காளம் கல்கத்தாவில கூட இதே மாதிரி சம்பவங்கள் நடந்து பல போராட்டங்கள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில எல்லாரும் சொன்னாங்க, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு இருபத்தி மூணு வயசு பெண்ணு கூட்டு பல பலாத்காரம், ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம். பதினேழு வயசு பெண்ணு கல்லூரி மாணவி, திருச்சி சூப்பரண்ட் அலுவலகத்துல, காவல்துறை சூப்பரண்ட் அலுவலகத்துல மிகவும் மோசமான சூழ்நிலையிலே பெண்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மேல்புதூர் பகுதியில தொடக்க பள்ளியில அங்க ஐம்பது பேர் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிற பிள்ளைங்க ஆறு மாதங்களாவே அந்த பிள்ளைங்களுக்கு பாலியல் தொந்தரவு. அதே மாதிரி அண்ணா நகர்ல பத்து வயசு பொண்ணு, பத்து வயசு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு பாலியல் பலாத்காரம். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை செய்யக்கூடிய பெண்ணு பாதுகாப்புக்கு போனா திமுக காரனே திமுக காரனே விருகம்பாக்க பொதுக்கூட்டத்திலே போலீஸ் பாதுகாப்புக்கு போன ஒரு பெண்ணை இடுப்ப கிள்ளி இருக்கிறார்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைய வேண்டுமென்றால் தமிழகத்தில் மீண்டும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முதல்வராக வர வேண்டும் என்றார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றால்தான் பெண்களுக்கான திட்டங்கள் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றார் அவர். இதனைத் தொடர்ந்து பேசிய கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கோகுல் இந்திரா, அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கு என தனி அமைப்பு இருந்ததாகவும் அதன் மூலம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உடனுக்குடன் ஒடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஆனால் விடியா திமுக ஆட்சியில் உங்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கும் இந்த வேளையில் தமிழக முதலமைச்சர் உல்லாசமாக சுற்றுலா சென்று இருப்பதாக அவர் விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய கழக செய்தி தொடர்பாளர்கள் சசிரேகா, சிவசங்கரி, அப்சரா ரெட்டி, நிர்மலா பெரியசாமி ஆகியோர் விடியா அரசை கண்டித்து பேசினர்.
தொடர்ந்து மாநில மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா அருணாச்சலம், கழக மருத்துவ அணி இணை செயலாளர் அபாரூபா சுனந்தினி, கழக மகளிர் அணி துணை செயலாளர் காயத்ரி ரகுராம் ஆகியோர் மகளிருக்கு அனைத்து வகையிலும் பாதுகாப்பாக இருக்கும் ஒரே ஆட்சி அதிமுக அம்மா ஆட்சிதான், அதனை நாம் கொண்டு வர இ பி எஸ் அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா, திமுகவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற நிலை இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். திமுகவுக்கு நாட்டு மக்கள் மீதும் அக்கறை இல்லை என்று குற்றம் சாட்டிய அவர், தமிழகத்தில் பகலில் கூட பெண்கள் தனியாக நடந்து செல்ல முடியவில்லை என குற்றம் சாட்டினார். இறுதியாக கழக தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான வி எம் ராஜலட்சுமி நன்றி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியின் போது பெண்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை அளித்ததாகவும் அவர் கூறினார்.